இந்த சங்கீதா பைத்தியம் தொல்லை தாங்க முடியல. சும்மா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ப்ரௌனி வேணும், ரீத்தாவோட டெலிவரி டேட் சொல்லுங்க, வளகாப்பு ஏன் கூப்பிடல அப்படின்னு சொல்லி மெண்டில் மாதிரி உளறிட்டே இருக்கு. அது இல்லாமல் கமெண்ட் நிறைய வந்துகிட்டு இருக்கு. இது வந்து சங்கீதாவே கிடையாது, சங்கீதா வாய்ஸே கிடையாது, இது வந்து ரீத்தாவோட வாய்ஸ், ரீத்தா தான் சங்கீதா மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கொஞ்சம் பேசி காட்டு.
ஏய், என்னோட வாய்ஸுக்கும் சங்கீதா வாய்ஸுக்கும் வித்தியாசமா தெரியும்.
அதுதாங்க நானும் சொல்றேன். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டே இருக்காங்க, சங்கீதா வந்து ஒரு கிரியேஷனா.
அந்த பொண்ணுகிட்டே சொல்ல வேண்டியதானே சங்கீதா கிட்ட.
ஏன் அந்த பைத்தியத்துக்கிட்ட ஃபோன் பண்ணாதான் நான் சொல்லிட்டேன். பிளாக் அடிச்சு விட்டு இது வரைக்கும் முப்பத்தி ரெண்டு நம்பர் பிளாக் அடிச்சிருக்கேன். நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஏமா அட்ரஸ் கூட சும்மாவது ப்ரௌனி கொடுக்குறேன்ட்டு. ஏங்க இந்த கட்டை குரலுக்கும் அந்த மட்டை குரலுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியல? இல்லை, வித்தியாசத்துக்காக சொன்னேன். அது இல்லாமல் மற்ற சங்கீதம் ஏதோ ஒரு பொண்ணு ரோட்டில் போகும்போது திட்டுது, நீங்கள் அந்த சங்கீதா ஓட்டுறீங்க, உங்கள் வீடியோ பார்க்குறவங்களாம் என்ன ஓட்டுறாங்க அப்படின்னு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? சங்கீதாங்கிற பேரில் இனிமேல் யாருக்கும் வைக்காதீங்க, அதெல்லாம் காந்தி காலத்து பேர், தூக்கி எறிங்க. இந்த பாரு, இந்த ப்ரௌனி பால் சாக்லேட் ஆஃபர் இன்னும் போயிட்டு தானே இருக்குது, கொடுத்தலாம்ல. ஓகேங்க, வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி பாக்ஸ் போட்டிருக்கோம். இந்த எல்லா வெரைட்டிஸும் வந்துடும். ஐநூறுரூவா அந்த பாக்ஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌனி பால் ஃப்ரீ, இந்த சாக்லேட் ஃப்ரீ. ஸோ வந்து ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்கள் நம்பர் ஃபஸ்ட் கம்ப்ளைண்ட் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். ஓகே.